நண்பா சாப்பிட்டியா நண்பா?
சாப்பிட்டோம் நண்பா.
என்ன சாப்பாடு?
இன்னைக்கு நம்மள எப்பவும் போல சாம்பாரை போட்டாங்க.
ஆ ஆ. சரி நண்பா, இந்த ஹிந்திக்காரங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே எக்கச்சக்கமாக வர்றாங்கல்ல, அவங்களையும் குறை சொல்லிட முடியாது, அவங்களும் பொழப்பு தேடி தான் வர்றாங்க.
ஆ
அதை பற்றி நீ என்ன நினைக்கிற, அதை சொல்லு நம்ம ஆடியன்ஸுக்கு.
அதாவது இப்போ வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, ஹிந்திக்காரங்க வந்ததுனால எங்களுக்கு வேலை இல்லை, ஹிந்திக்காரங்களாம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு.
ம். ஆ.
அப்படி பார்த்தா நம்ம தமிழ்காரங்களே தமிழ்நாட்டில் இல்லாமல் எல்லாரும் வேறு வேறு நாடுகளுக்கு அப்படியெல்லாம் இருக்காங்க.
ம்.
எங்கள் மாமாவே முத கொண்டு பூனேயில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ.
அதனால் அவங்க வந்து வேலை பார்க்குறதெல்லாம் நம்ம எதுவுமே குறை சொல்லக்கூடாது.
ஆ.
அவங்க வந்து நம்மளை அதிகாரம் பண்ணுற அளவுக்கு நம்ம வச்சுக்க கூடாது.
கண்டிப்பாங்க, இது சொன்ன மாதிரி இதுதான் கரெக்டுங்க.
இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு சொந்தக்காரங்க வர்றாங்கன்னா அவங்கள welcome பண்ணலாம், வரவேற்கலாம், வந்து தங்க வைக்கலாம், சாப்பாடு போடலாம்.
ஆ.
அவங்க வந்து நம்மளை ரூல் பண்ணுற மாதிரி வச்சுக்க கூடாது.
ம் ம்.
அந்த நிலமை தான் இப்போ எங்கள் இதுலேயே போயிட்டு இருக்குது.
ஏ
ஒன்று அது பேசலாம்ல, ஒன்றும் இல்லைங்க.
பேசு பேசு.
எங்கள் கம்பெனியில் உங்களுக்கே தெரியும், ரொம்ப நாளாக வந்து நானாக பேசுகிறேன், இப்போ என்னை கோத்துடாங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை, யாருக்கும் தெரியாது வீடியோ போடுறதெல்லாம்.
ரொம்ப ரொம்ப நாளாக சாம்பாரே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது சாம்பார் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். நீங்களே வீடியோலாம் பார்த்துருப்பீங்க.
ம்.
நேற்று திடீர்னு வந்து லெமன் சோறு போட்டாங்க.
ம்.
எங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக போயிடுச்சு.
ஆ.
இடையில நான் கூட வந்து வேறு கம்பெனியில் வேலை கிடச்சி நான் வேலையை விட்டு நிற்கிறேன்ட்டு போய் சொன்னேன். அப்போ மேனேஜர் கேட்டாங்க, ஏன் தம்பி வேலையை விட்டு நிற்கிற அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு அங்கே கிடச்சிருச்சு, ஆனால் அந்த ரீசன் இல்லாமல் இந்த மாதிரி சாப்பாடு சரியில்லை சார், வீட்டில் வந்து இந்த மாதிரி இங்கே வந்ததுன்னு ரொம்ப இழைச்சி போயிட்டேன், நீ வேலைக்கே போவேணான்ட்டாங்க, அதனால் சாப்பாடு சரியில்லை, நான் இந்த சா இந்த சாப்பாடு வேண்டாம், நான் வேறு சைடு எங்கிட்டா போய்க்கிறேன் அப்படின்ட்டேன்.
ம். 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 ஆ.
அப்போ கூட வந்து சரி நீ இரு தம்பி, நாங்கள் உனக்கு சாப்பாடை மாற்றி தர்றோம் அப்படின்ட்டு எதுவுமே சொல்லலைங்க.
ஆ. ஆ.
வேறு ஏதாவது ரீசன் சொல்லுதுன்னு தான் சொன்னாங்க.
ம். ம்.
அப்படியெல்லாம் இருக்கையில் திடீர்னு எப்பட்றா அந்த மாற்றம் அப்படின்னு நாங்களும் யோசிச்சுக்கிட்டேன்.
ஆ.
சா சாப்பாடு மாற்றுற சந்தோஷத்தில் சாப்பாடை சாப்பிட்டு வந்துட்டோம்.
ஆ.
அப்புறம் தான் நர வேலை பார்க்குற இடத்துல நடக்கிற பாலிடிக்ஸ் தெரியாமல் இருக்குமா என்ன எல்லாத்துக்கும்.
அதான் அதான். ஆ.
எங்கெங்கேயோ இருந்து காது வழியாக ஒரு நியூஸ் வந்துருச்சு.
ம்.
இந்த மாதிரி எங்கள் கம்பெனியில் வந்து தமிழ்நாட்டு மக்களோட வடக்கு நண்பர்கள் தான் மெஜாரிட்டி அதிகம்.
ஆ. ஆ.
அது எங்கள் கம்பெனியில் எல்லா கம்பெனிலையும் அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆ.
அந்த வகையில் அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த சாப்பாடு வச்சுட்டு எங்களால் வேலை பார்க்க முடியாது, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு எல்லாரும் ஒன்றா வந்து போய் சொல்லிட்டாங்களாம்.
ம். ம். ஆ. ஆ.
எப்படி ஒன்றா ஒத்துமையாக, நான் இந்த சாப்பாடு வேணால் நாங்கள் வேலை ஊருக்கே கிளம்புறோன்ட்டு கிளம்பிட்டாங்க.
ஒண்ணா ஒத்துமையா. ம். ஆ.
இப்போ நாங்கள் போகிறோம்னா ஒன்று ரெண்டு பேர் போவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு விட்ருவாங்க.
ம்.
அவங்க வந்து அப்படி இல்லை, ஒருத்தன் போனால் எல்லோரும் சேர்ந்துட்டு போயிடுவாங்க.
ஆ. ஆ.
அதனால சரி இல்லை தம்பி நீங்கள் இருங்க, நாங்கள் உங்களுக்கு சாப்பாடு மாற்றுறோம் அப்படின்ட்டாங்க.
ம். ம். ம்.
சாப்பாடு மாற்றினதுல நம்மளுக்கு சந்தோஷம் தான் இல்லைன்னுங்களே.
அதான், ஆனா நம்ம சொல்லி மாத்தாத சாப்பாடு ஹிந்திக்காரங்க சொன்னோன்னே கேட்டு உடனே மாத்திட்டாங்க.
நம்மன்னா நீங்கள் என்ன பெரிய ஆளாடான்ட்டு எதிர்பார்க்காதீங்க.
ஆ.
நம்மனா தமிழ் ஆட்கள், தமிழ் ஆட்கள் சொல்லி மாற்றாதங்க, வடக்கு நண்பர் சொல்லி மாற்றுறாங்கன்னா இப்போ வந்து இன்னைக்கு ஆமாம், இன்னைக்கு இந்த கம்பெனியில் நடக்கிற நாளைக்கு இந்த தமிழ்நாட்டிலேயும் ஃபுல்லாக நடக்கலாம்.
த ஆ அதான் அதான். ஆ. பாத்துங்க, யாருக்கு ரொம்ப முக்கியத்துவம்னு நீங்களே பாத்துக்கோங்க. ஆ. கண்டிப்பா. ஆ.
இப்போ வேறு ஏதோ எஸ்ஐஆர்ன்ட்டுலாம் வந்துருச்சு. நமக்கு அரசியல் வேண்டாம்.
ஆ. ஆ.
ஆனால் அரசியலுக்கு நம்ம வேணும்.
ஆ.
இந்த மாதிரி வந்து வடக்கு நண்பர்களுக்கு வாக்குரிமை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்கள தான் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படி இருக்கையில் மெஜாரிட்டி அவங்க இருக்கையில் நம்மளை பெருசாக கண்டுக்க மாட்டாங்க.
ஆ.
அப்படி தான் இங்கே பக்கத்து நாட்டில் வந்து அடித்து விரட்டினாங்க.
ம், ம்.
அப்போ கூட அங்கே அடித்து விரட்டினாலும் அத்தை வீடு தமிழ்நாடு இருக்குங்கிற மாதிரி நம்மளை ஒரு ஒரு சில பேரை நம்மளும் வந்து வாழ வச்சோம்.
ம்.
இப்போ இங்கே அடித்து விரட்டினாங்கன்னா நம்மளுக்கு போக கூட வேறு வழி இல்லை.
ம், ம்.
சுற்றி எல்லாம் வேறு பகையாக இருக்குது, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா அப்படின்ட்டு ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் ஒரு ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டு நிற்கிறோம் நம்ம தமிழ்நாட்டில்.
ம், ம். ஆ.
அதனால் அப்போது இலங்கையில் அடித்து விரட்டினாங்க.
ம்.
இலங்கை தமிழர்களுக்கு ஒரு சில பேர்த்துக்குனாவது நம்ம வந்து தங்குறதுக்கு இதெல்லாம் ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணி கொடுத்தோம்.
ம், ம்.
இப்போ இங்கே தமிழ்நாட்டிலே நம்மளை அடித்து விரட்டினாங்கன்னா இனிமேல் நம்மளுக்கு போகிறதுக்கு வழிக்கு இல்லை.
ம், ம்.
அடுத்து இன்னும் ஒரு அஞ்சாறு மாதத்துல வேறு எலெக்ஷன் வரப்போகுது.
ஆமா.
இவங்களுக்கு தான் ஓட்டு போடுங்க, அவங்களுக்கு தான் ஓட்டு போடுங்கன்னு நாங்கள் சொல்லலை. நாங்கள் சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க, அது வேறு விஷயம்.
ம். கண்டிப்பா.
சிந்திச்சு யோ ஓட்டு போடுங்க.
ம்.
யாருக்கு போட்டால் என்ன நடக்கும், ஒரு ஒருத்தவங்களோட கொள்கை என்ன, அவங்களுக்கு நம்ம ஏன் ஓட்டு போடணுன்ட்டு சிந்திச்சு நடங்க.
ம். ம்.
இப்போது எங்களோட வீடியோஸ் பிடிக்குது, எங்களை பிடிக்குதுன்னா அந்த வீடியோஸோடு நிப்பாட்டிக்கோங்க.
ம்.
நாங்கள் சொல்கிறதெல்லாம் செய்யணுன்ற அவசியம் கிடையாது.
ம், ம்.
வீடியோ போடுறோம், உங்கள் வீடியோ பார்க்க பிடிக்குது, அவ்வளோதான். அதுக்கும் அத்தோட நாங்கள் கட்டாயிரணும்.
ம், ம்.
அந்த மாதிரி நிறையா விஷயம் சிந்திச்சு இது பண்ணுங்கள்.
ம்.
பர்சனல் அட்டாக்லாம் எதுவும் இல்லைல்ல.
இல்ல, இல்ல. அதெல்லாம் இல்ல.
அதுதான் மக்களே, சா பார்த்து கவனமாக இருங்க.
ஆ. ஆ.
வேலை செய்கிற இடத்துலையும் வந்து எல்லா இடத்துலையும். அதுக்காக வடக்கு நண்பர்கள் வந்து கேரக்டர் வைஸ் ச சரியில்லைன்னுலாம் சொல்ல வரல.
அப்படிலாம் இல்ல. நெறைய ஹிந்திக்காரங்க நல்லவங்களும் இருக்காங்க.
தமிழனோட அவங்க கொஞ்சம் நல்லவங்களாக தான் இருக்காங்க, பாசமாக இருக்காங்க.
பாசமா தான் இருக்காய்ங்க. ம்.
ஆனால் ஒட்டு மொத்தமாக சேர்ந்தாங்கன்னா தான் முடிஞ்சிச்சு.
அவிங்ககிட்ட அந்த ஒத்துமை இருக்கு. ஆனா நம்ம தமிழன்கிட்ட அந்த ஒத்துமையே கிடையாது.
ஆ
அ.
கேட்டால் ஜாதி மதம்னு கண்ட கரிசரையை பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு இன்னும் அதுக்குள்ளே கிடக்குறோம்.
ம், ம்.
ஜாதி மதம்லாம் உள்ளூரில் இருக்க வரைக்கும் தான்.
ம்.
இங்கே வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி வந்து பார்த்தா தான் தெரியும் அதை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு.
ம், ம்.
உள்ளூரில் இருந்தாலும் அதை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அதனால் அடுத்த ஜென்ரேஷன்னாவது ஜாதி மதத்தெல்லாம் விட்டுப்புட்டு தமிழனா இணைவோம்.
ம். ம்.
என்ன நண்பா?
கண்டிப்பா நண்பா.
ம்
சூப்பரா அருமையா பேசுன. ஸோ வாழ்த்துக்கள் நண்பா. சரிங்க.
வந்து எந்த அரசியல் கட்சிக்கும் சப்போர்ட் பண்ணல மக்களே.
ம்.
என்னுடைய கருத்துக்களை சொன்னேன். நீங்கள் ஓட்டு போடுறது உங்களுடைய விருப்பம்.
ம்.
யாருக்கு வேணால் போடுங்க, ஆனால் தயவு செஞ்சு ஓட்டு போடுங்க.
ம், ம்.
மனுஷனுக்கு இருக்க ஒரே கடமை வந்து உரிமை கடமை எல்லாம் ஓட்டு போடுறது தான்.
உரிமை. ஆ.
அதுவும் டெய்லியும் உங்களை ஓட்டு போட சொல்லலை, வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தான் ஓட்டு போடுறோம்.
அதான், அதான்.
தயவு செஞ்சு அன்றைக்கி எங்கே சோம்பேறி பார்க்காம போய் ஓட்டு போட்டுருங்க.
ம்.
அவ்வளோ சொல்கிறேன், நாங்களே போடுவோமான்னு தெரில, அது ஒரு விஷயம். ஏன்னா இங்கே லீவு கொடுக்கணும், லீவ் வேறு கண்டிப்பாக ஓட்டு போடுறதுங்காட்டியும் வேலையே போனாலும் பரவாயில்ல, இந்த வேலையை விட்டால் இன்னொரு வேலை.
ஐயா. ஏன் அதெல்லாம் போயிருவோம் நண்பா. ஏ ஆ. ஆ கண்டிப்பா. அதான், அதான்.
அரசியல் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தான் வருது எலெக்ஷன்லாம், கண்டிப்பாக போயிடணும்.
ஆ. ம். சரி நண்பா.
ம் பார்த்து பத்திரமா இருங்க.
சரி, சூப்பரா பேசுன, வாழ்த்துக்கள். சரி, இதோட முடிச்சுக்குவோமா?
வாழ்த்து வாழ்த்துக்கள். முடிச்சுக்கோ முடிச்சுக்கோ.
ம். சரிங்க மக்களே, எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். டாட்டா, பை பாய்ங்க. நண்பா பை பாய் சொல்லிருன்பா.
பாய் பாய்ங்க.
ம்.